இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய சிலம்பையா அவர்கள், அதாவது அந்த பாடம் நடத்தக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக எந்த ஒரு சோர்வும், நாங்களே ஒரு வேளை சோர்வடைஞ்சால் கூட ஐயா வந்து சோர்வடையாமல் தொடர்ந்து அந்த பாடத்தை கொண்டு போவார். நாங்கள் ஏதோ இடையில பிரேக் பண்ணலாம்னு நினச்சா கூட, இப்போ உனக்கு வேணா நீ பிரேக் போயிட்டு மற்றவங்களுக்கு தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி மற்றவர் மாணவர்களுக்கு வந்து, ஏன்னா இவர் பணி வாய்ப்பு பெறாரோ இல்லையோ, மற்றவர் பணி வாய்ப்பு பெற வேண்டும் என்ற ஒரு காரணத்தோடு அருமையாக பயிற்சி எடுத்து கொடுத்தாங்க. அதேபோல் நம்முடைய நாட்டுப்புற எழுத்து ஆசிரியர் ஐயா அவர்களும் நல்லமுத்து ஐயா அவர்களும், அவர் என்ன இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பின்பக்கம் நம்ம படித்தவே நமக்கு வந்து எல்லா கேள்வியும் எழுத மாதிரி ஆகிடுது. அந்த அளவுக்கு அந்த பூஸ்ட் ஆஃப் எனர்ஜி, அந்த வருகிற ப்ராப்ளம் வந்து அவங்க எழுத வைக்கணும். அதை கேட்கும்போது நாங்கள் தூக்கமெல்லாம் வராது நமக்கு. ஸோ இவ்வளோ ஒரு, ஏன்னா அவங்க வந்து சாதாரணமான முறையில் வந்து அதை எடுத்து கொடுக்க முடியாது. அவரு பல கட்ட அனுபவம், பயிற்சி, அப்படி பல கஷ்டங்களையும் தாண்டி தான் வந்திருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அங்கே வந்து முன்னாடி உட்கார முடியாது. அந்த அந்த அனுபவம் எனக்கு இருக்குது. நானும் ஒரு பள்ளியில் வந்து ஒரு ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கனால கண்டிப்பாக நம்முடைய பயிற்சி மையம் சொல்வதைப் போல அதாவது முயற்சி, பயிற்சி, அதனோட தொடர்ச்சி நமக்கு கிடைக்கும் வெற்றி என்பதை நான் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, நிறைய நம்ம பேசலாம். ஆனால் அதுக்குண்டான நேரங்கள் சொன்ன மாதிரி, ஐயா சொன்ன மாதிரி அதுக்கான காலங்கள் இப்பொழுது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நமக்கு வழிகாட்டாக இருந்த நம்முடைய ஐயா அவர்கள், ஒருங்கிணைப்பாளர் ஐயா அவர்களும் சிறப்பாக இருந்தாங்க. அதே போல் வந்திருக்கக்கூடிய ஐயா நம்முடைய சிலம்பு மையத்தின் சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறேன்.